karur அ துயரச் சம்பவம் தொடர்பா அதுல பாதிக்கப்பட்டவங்கள வந்து vijay மாமல்லபுரம் இங்கே அழைச்சிட்டு வந்து சந்திக்கிறாரு. நேரா அங்க வந்து போகல அப்படின்ற விமர்சனம் இருக்கு. இது எப்படி பார்க்கிறீங்க? அவர் செய்யறது சரியா?
karurல நடந்த சம்பவம் வந்து மிகவும் ஒரு துயரகரமான சம்பவம். ஆஹ் அது எல்லாருமே தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் இல்லாம உலக அளவுல வந்து மக்களோட நெஞ்சத்தை வந்து உலுக்கக்கூடிய சம்பவம்.
ம்.
குழந்தைகள்ல இருந்து, பெண்கள்ல இருந்து, முதியோர்கள்ல இருந்து எல்லாருமே பாதிக்கப்பட்டாங்க.
ம்.
கவனக்குறைவால நடந்த இந்த சம்பவம் வந்து ரொம்ப வருந்தக்க வருந்தத்தக்கது. ஒரு சம்பவம் நடந்த இடத்துல இத்தனை நாள் கழிச்சு திரு vijay அவர்கள் அவர்களுடைய இடத்துல போய் அவர்களை பார்க்காம தன்னுடைய இடத்துக்கு, அதுவும் சென்னைக்கு கூட்டிட்டு வந்து அவர் இங்க பனையூர்ல வச்சு பாக்குறது அப்படிங்கிறது வந்து ஒரு ஆஹ், நாகரிகத்துக்கு அப்பாற்பட்ட செயல்.
ம். ம்.
தமிழர் பண்பு, தமிழர் மரபே வந்து நம்ம ஒரு கல்யாணமானாலும் ஒரு துக்கமானாலும் அந்த வீட்டுல போய் விசாரிக்கிறது தான் வந்து நம்மளுடைய மரபு.
ம்.
இவ்வளோ பெரிய ஒரு துயர சம்பவம் அதுவும் அவரோட ப்ரோக்ராம்ல நடந்திருக்கு. அப்படி நடந்திருக்குன்னும் போது இவர் தானே போய் அவங்கள பார்க்கணும். அந்த மக்களை கஷ்டப்பட்டு ஏற்கனவே துக்கத்துல இருக்கவங்கள வந்து கஷ்டப்பட்டு இங்க கூட்டிட்டு வந்து இவரோட இடத்துல வச்சு பாக்குறது நம்ம வந்து ஒரு ஃபிலிம் ஷூட்டிங் நடத்துற மாதிரி இல்ல, ஃபிலிமேட்டிக்கா இல்ல இது. ஆஹ் ஒரு நேச்சுரலா ஒரு லீடர், ஒரு எமர்ஜ்
அ அவரு அந்த இடத்துக்கு போனா அங்க வந்து கிரவுட் வந்துரும். அதனால பர்மிஷன் கிடைக்கல. அந்த மாரியான விஷயங்கள்லாம் சொல்லப்படுது. மறுபடியும் அங்க ஒரு கூட்டம் வந்துரும் vijayய பார்க்கறதுக்கு. அது அவங்க பாதிக்கப்பட்டவங்களுக்கு கஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்களே.
இல்ல, அது ஒரு ஒரு எமர்ஜிங் லீடர்.
ம்.
அங்க கூட்டம் வந்ததுன்னா போலீஸ் அதை கட்டுப்படுத்தணும். அதுக்கு தானே இருக்காங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்.
ம்.
இவர் அதுக்கான முறையான பெர்மிஷன் வாங்கிட்டு டிபார்ட்மெண்ட்ல சொல்லி அதை கட்டுப்படுத்தணும்.
ம்.
அங்க அட்மினிஸ்ட்ரேஷன் குறைபாடுகள் இருக்கக்கூடாது.
ம்.
ஸோ அதுக்கு வந்து அவர் தகுந்த ஸ்டெப்ஸ் எடுத்திருக்கணும். அதை விடுத்துட்டு அவங்கள இங்க கூப்பிட்டு வச்சு பாக்குறது என்ன நியாயம்? அதுவும் இத்தனை நாள் கழிச்சு ரொம்ப தவறு இல்ல?
ம்.
அது ஒரு துக்க வீட்டுல நாம போய் துக்கம் விசாரிப்போமா, இல்ல துக்க வீட்டுக்காரங்களை இங்க வர வச்சு உட்கார வச்சு அவங்களுக்கு டீ காஃபி கொடுத்து இங்க துக்கம் விசாரிப்போமா? எப்பவுமே வந்து அவர்களுடைய கோட்டையில அது ஒரு சின்ன குடிசையானாலும் அவங்களோட வீட்டுல போய் நம்ம சந்திச்சு அவங்கள துக்கம் விசாரிச்சாதான் அது முறை.
ம்.
ஆண்டாண்டு காலத்துக்கு அவங்க குடும்பம் பேசும், அக்கம் பக்கத்தார் பேசுவாங்க. அதுதான் ஒரு வரலாறு அவங்களுக்கு. அதுதான் வந்து ஒரு மன திருப்தி. நம்ம வீட்டுக்கு ஒருத்தர் வந்து நம்ம விருந்தோம்பல் கொடுத்தோம்னா அதுதானே நமக்கு மன திருப்தி.
ம். அதான் ஏற்கனவே பர்மிஷனும் அவரு கேட்டிருந்தாரு.
அப்போ ஒரு
ஆனா அதுல வந்து சிக்கல் நீடிச்சுக்கிட்டே இருந்ததுனால தான் இப்போ இங்க வந்து சந்திக்கிறாரு. இப்ப பர்மிஷன் குடுக்கறதுலயும் அவரு வந்து ஏதாவது ஆ ம்.
அவர் அப்ப அவர் கோர்ட்டை நாடி இருக்கணும்ல. கோர்ட்டுன்னு ஒண்ணு இருக்குல்ல, கோர்ட்டை நாடி முறையான பெர்மிஷன் வாங்கி முறையான பாதுகாப்பு அஹ், வாங்கி முறையா போய் பார்க்கணும்.
ம்.
தலைவர் வந்து தலைவர்ன்றவர் அவங்களோட ஸ்தலத்துக்கு போய் அவங்கள சந்திக்கணும். கலை யதார்த்தம் அதுதான். களத்துக்கு போவாமலே அப்புறம் என்ன தலைவர்?
ம்.
பிலிம்ல தான், சினிமால தான் வந்து நம்ம எல்லாத்துக்கும் செட்டு போட்டுப்போம், ஷூட்டிங் எடுப்போம், துக்க வீடு மாதிரி அங்க செட்டு போட்டுப்போம், கல்யாண வீடு மாதிரி செட்டு போட்டுப்போம், அங்கேயே எல்லாமே நாடகங்கள்ல அப்படியே நடிப்போம்.
ம். ம்.
பட் நிஜ வாழ்க்கைக்கும் ரீல் வாழ்க்கைக்கும் ரியல் வாழ்க்கைக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு இல்லைங்களா? அதை வந்து vijay அவர்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ம்.
ஒரு தலைமை பண்புக்கு ஒரு தலைவருக்கு அழகு அதுதான். இப்ப எல்லா கட்சியிலும் தலைவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க.
ஒரு சாதாரண துக்கம் ஒருத்தவங்க வீட்டுல ஒரு இயற்கையான மரணம் ஏற்பட்டா கூட அன்னைக்கு அவங்களால போக முடியலன்னா அடுத்து அந்த சைட்ல டூர் இருக்கும்போது கரெக்டா அந்த வீட்டை வந்து அடையாளம் கண்டு அதை வந்து டூர் லிஸ்ட்ல ஆட் பண்ணி கண்டிப்பா வீட்டுக்கு போய் துக்கம் விசாரிப்பாங்க.
ம். ம்.
இல்ல நாங்க இந்த தொகுதியில இருக்கோம், ஒரு பெரிய பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதின்னு எடுத்துக்கோங்க, நான் இந்த சட்டமன்றத்துலதான் இருப்பேன், நான் அந்த சட்டமன்றத்துல இருந்து இந்த வந்து துக்கம் நடந்திருக்கு, அதுவும் ஒரு கிராமத்துல நடந்திருக்கு, நாங்க வரமாட்டேன், நீங்க வந்து இங்க வாங்க, நான் உங்களை இங்க வந்து பார்த்துட்டு ஐயோ உங்க வீட்டுல இப்படி நடந்துருச்சு அப்படின்னு நான் துக்கம் விசாரிச்சுக்கிறேன், ஓகே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆறுதல் கூறுறேன் அப்படிங்கிறது முறை இல்லைல்ல.
ம். ம். ம்.
தமிழர் பண்பும் கிடையாது, அது முறையும் கிடையாது. உங்களுக்கு இங்க சட்ட சிக்கல் இருந்ததுன்னா நீங்க கோர்ட் அணுக வேண்டியது தானே. எல்லாத்துக்கும் கோர்ட் இருக்கு இல்லையா?
ம்.
கோர்ட் அணுகி ஒரு டைரக்ஷன் வாங்கி ப்ரொடெக்ஷன் போட்டுட்டு போக வேண்டியது தானே. நீங்க உங்களுக்கு தான் எல்லா வழிமுறைகளும் தெரியும் இல்லையா? தெரியாம ஒண்ணும் இல்லை இல்லையா?
ம்.
ம் சோ இது வந்து முறையான ஒரு விஷயமா நாங்க பாக்கல.